بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال لن أرسله معكم حتى تؤتون موثقا من الله لتأتونني به إلا أن يحاط بكم. فلما آتوه موثقهم قال الله على ما نقول وكيل. قال لن أرسله معكم, உங்களுடன் இந்த பையனை அனுப்ப மாட்டேன். ஹத்தா துத்தூனி மௌசிகம் மின் அல்லாஹி, அல்லாஹ்விடமிருந்து ஒரு சத்திய பிரமாணத்தை நீங்கள் வழங்க வேண்டும். லதத்துன்னனி பிஹி, அந்த சத்தியத்தை நீங்கள் வழங்கினால் இவரை நான் அனுப்பி வைக்கின்றேன். இல்லா யுஹாத பிக்கும், உங்களுக்கு ஏதாவது ஆபத்துகள் ஏற்பட்டாலே தவிர. ஃபலம்மா ஆத்தௌஹு மௌசிகஹும், அவர்கள் அவரிடத்தில் தந்தையிடத்திலே அந்த சத்தியத்தை வழங்கியதற்கு பின்பு கால அல்லாஹு அலா மா நகூலு வக்கீல், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ்வின் மீது நான் முழுமையாக நம்பிக்கை வைக்கின்றேன், அவனையே நான் சார்ந்திருக்கின்றேன் என்று கூறினார். 12வது அத்தியாயத்துடைய 66வது இந்த வசனத்தில் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துடைய அந்த சகோதரர்கள் தன் தந்தையிடத்தில் சொன்னார்கள், அடுத்த ஆண்டு அந்த ரேஷன் பொருள்களை நாம் வாங்க வேண்டும் என்றால் நம்முடைய சகோதரர் கடைசியாக இருக்கக்கூடிய அந்த புன்யாமீன் என்பவரையும் நீங்கள் அனுப்பினால்தான் சரக்கு பொருள்கள் நமக்கு கொடுப்பார்கள், இல்லை என்றால் மிக குறைவாகத்தான் கொடுப்பார்கள் என்ற செய்தியை தன் தந்தையிடம் சொன்னதற்கு பின்பு அப்பொழுது தன் தந்தை கூறினார்கள், இன்னுமா என்னை நீங்கள் நம்ப சொல்லுகின்றீர்கள்? ஏற்கனவே யூசுஃபின் மீது நீங்கள் எப்படியெல்லாம் நடந்து கொண்டீர்கள் என்பதை நான் அறிவேன். அதற்கு அடுத்து ஒரு சின்ன நிபந்தனை வைக்கின்றார்கள். அப்படி அனுப்புவதாக இருந்தால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? என்னிடத்திலே ஒரு சத்திய பிரமாணம் செய்து கொடுக்க வேண்டும். இந்த மாதிரி யூசுஃபை நாங்கள் அழைத்து, இது புன்யாமின்கிற அந்த பையனை அழைத்து செல்கின்றோம், அவருக்கு எந்த விதமான ஆபத்துகளும் ஏற்படாமல் நாங்கள் கொண்டு வந்து விடுவோம் என்று சத்தியம் செய்கிறோம் அப்படின்னு என்ன செய்தாங்க, தன் தந்தையிடத்தில் அவர்கள் ஒரு உடன்படிக்கை செய்து கொண்டார்கள். அப்ப அந்த அடிப்படையிலே இவர்கள் உடன்படிக்கை வாங்கியதற்கு பின்பு அவர்கள் சொன்னார்கள், ஏதாவது இடையிலே ஒரு ஆபத்து நடந்தால் அதை பற்றி நான் கேட்க மாட்டேன், ஏன்னா போன வழியில் ஏதாவது நடக்கலாம். அந்த மாதிரி நடந்து அந்த பையனை அல்லது நீங்களோ ஏதோ நடந்து விட்டால் அதை பற்றி நான் உங்களிடத்தில் எதுவும் கேட்க மாட்டேன். ஆனால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும், பாதுகாப்பாக அழைத்து சென்று பாதுகாப்பாக அழைத்து வர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து சொல்லுகின்றார், இந்த ஒப்பந்தம் வந்து நாம் நமக்குள் நடந்து கொண்டால் பிள்ளைக்கும் தந்தைக்கும் நடக்கக்கூடிய ஒரு ஒப்பந்தமா இருக்கு. ஏன்னா சில நேரங்கள்ல இந்த கடன்கள் இருக்கு பார்த்தீங்களா, அது கூட எப்படின்னு சொன்னா, அது தந்தையாக இருந்தாலும் சரி பிள்ளையாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு அதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்றதே இல்லை. தன்னுடைய பையனுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் எத்தனை வயசுனா 15 வயசு 16 வயசு ஆகில அந்த பையன் பாலிக ஆயிட்டான்னா அதுக்கு தந்தை அந்த பையனுக்கு செலவு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்ப பையன் அப்படி விட்டலாமா? அந்த பையனுடைய சம்பாத்தியத்தை அவருடைய பேரிலே எழுதி வைக்கக்கூடிய ஒரு பழக்கம் இருக்கான்னு சொன்னா அது இல்லை. அவர் சம்பாதிப்பாரு, சம்பாதித்தால் இவரும் சம்பாதிப்பார், எல்லாமே எங்க போய் புரளும்? தந்தையுடைய காசுடன் மகனுடைய காசு எல்லாமே ஒன்னா புரண்டுகிட்டு இருக்கும். அப்படி புரண்டு கொண்டு இருக்கும் பொழுதுதான் அங்க பிரச்சனைகளே வரும். ஆனா மார்க்கம் சொல்லுது, அவர் சம்பாதிக்கிறது அவருக்குரியது. மகன் சம்பாதித்தால் மகனுக்குரியது, தந்தை சம்பாதிப்பது தந்தைக்குரியது. ஆனால் தந்தைக்கு உரிமை இருக்குது, மகனுடைய சொத்திலிருந்து என்ன செய்யலாம், அவர்கிட்ட வாங்கலாம், நீ செலவு காசு கொடுப்பா அப்படின்னு என்ன செய்யலாம், அவர் பாக்கெட்ல இருந்து கையை விட்டு எடுக்கிறதுக்கு யாருக்கு உரிமை இருக்குது? தந்தைக்கு உரிமை இருக்குது. ஆனா பிள்ளைக்கு அந்த உரிமை இல்லை. அப்ப அந்த மாதிரி இந்த பிள்ளைகள் தந்தைகளாக இருந்தாலும் சரி, ஒரு கடன் வாங்குறாரு வச்சுக்கிறோம், பையன் கேட்கிறார், ஒரு 5 லட்ச ரூபா கொடுங்க, நான் ஒரு 4 வருஷத்தை திருப்பி கொடுத்தேன், தொழில் செய்யற காசு இல்லை அப்படி என்றால் தாராளமாக கடனாக கொடுக்கலாம், எழுதி கொண்டு கொடுக்கலாம். ஏன்னா கடனாக கொடுக்கறதுக்கு அதெல்லாம் சட்டம் எழுதணும். அது மாதிரி இங்கே தந்தை என்ன செய்கிறார், தன் பிள்ளையிடத்திலே சத்தியம் வாங்கி கொள்கின்றார். சத்தியத்தை வாங்கி கொண்டு அடுத்து இதுக்கு ஏதாவது இடையில ஏதாவது ஆபத்து நடந்தால் அது நீங்களும் பொறுப்பு இல்லை, நானும் பொறுப்பு இல்லை. ஆனால் இந்த சத்தியத்தை நீங்க என்ன செய்யணும், காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லிவிட்டு அடுத்ததாக அவர் சொன்னார், நான் அல்லாஹ் மீது நம்பிக்கை வைக்கின்றேன். ஒரு மனிதனுடைய இது தான் செய்ய வேண்டிய கடமைகளை செஞ்சிடணும். அதனாலதான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு ஒட்டகத்தை நீங்க கட்டி போட்டுட்டு என்ன செய்யுங்க, அல்லாஹ் மீது நம்பிக்கை வைங்க அப்படின்னா. சும்மா ஒட்டகத்தை அவுத்து விட்டு போட்டு அல்லாஹ் அல்லாஹ் பாதுகாத்துக்குருவேன், அல்லாஹ் வந்து சேஃப்டியா வச்சிருப்பேன் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை அது தவறான நம்பிக்கை. செய்ய வேண்டிய முறைகளை எல்லாம் சரியாக செய்ய வேண்டும். அதற்கடுத்து எதிரும் யார் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும், அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். அதான் முயற்சிகள் எல்லாம் நாம் செய்ய வேண்டும். அஸ்ஸஐ மின்னா வல் இத்மாம் மினல்லாஹ். முயற்சி நம்முடைய கடமை. அப்படி அருமையான வார்த்தை பாருங்க, இது ஒரு பழமொழி அரபியில சொன்னாங்க. முயற்சி நம்முடைய கடமை, வைத்துமாவும் மின் அல்லாஹ், அதை பூர்த்தி செய்து கொடுப்பது அல்லாஹ்விடத்தில் இருக்கின்றது. அவன் நினைத்தால் பூர்த்தி செய்து கொடுப்பான். முயற்சியை செய்யாம உட்காந்துக்கிட்டு காசு இல்ல, பணம் இல்ல, எதுக்கும் இல்ல, வறுமையா இருக்குது, சிரமமா இருக்குது, அல்லாஹ் என்னை கைவிட்டேன் என்றெல்லாம் புலம்புகின்றோம் அல்லவா, அவைகளுக்கு இது ஒரு பாடம். நம்ம முயற்சி செய்து கொண்டு அல்லாஹ் மீது நீங்க என்ன செய்யணும், நம்பிக்கை வைக்க வேண்டும். அதுதான் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, அலல்லாஹி அல்லாஹு அலா மா நகூலு வக்கீல். எதை நாம் பேசிக்கொண்டோமோ அதன் மீது யாரு அல்லாஹ் சாட்சியாக இருக்கிறான், அல்லாஹ் சாட்சியாக இருக்கிறான், அல்லாஹ் மீது நான் பொறுப்பை சாட்டி விட்டேன் என்று சொன்னார்கள். இவ்வளவுலாம் சொல்லிட்டு கூட அந்த மகன் மீது இருக்கக்கூடிய, அந்த பிள்ளைகள் மீது இருக்கக்கூடிய ஒரு பாசத்தை அடுத்த வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகின்றார். எந்த அளவுக்கு, அதாவது உடன்படிக்கை செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சுட்டாங்க, இருந்தாலும் அந்த பாசம் வந்து என்ன செய்யல, மாறல. 12 பிள்ளைகள் மீதும் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த அளவிற்கு பாசம் வைத்திருந்தார்கள் அப்படிங்கிறத அடுத்த வசனத்தில் அல்லாஹ் என்ன செய்கிறார், அதை சுட்டி காட்டுகிறான். இன்ஷா அல்லாஹ்.